குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, இந்த குரு பகவானுக்குரிய அந்த ஒரு நாள், சர்வ ஏகாதசி, கண்ணப்ப நாயனார் குரு பூஜை. இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். நாம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை 6 மணிக்கு மேலே செய்வோம் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே. வெள்ளிக்கிழமை மட்டும் சிறந்ததல்ல, வியாழக்கிழமையும் சிறந்தது. நாம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம செய்வோம். அவ்வளவு செல்வாக்கு இருக்கும். எந்த நிலையிலும் பற்றற்ற நிலையையே விரும்பு, மகிழ்ச்சியே மாமருந்து, இதிலெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மன திருப்தி கொள்ளும் இயல்பே மனிதனின் மகத்தான பலம். பிறருடைய குற்றச்சாட்டிற்கு செவி சாய்க்காதே. உழைப்பதனால் எல்லா செல்வங்களும் மதிப்புகளும் நமக்கு வரும். ஒழுக்கத்தோடு வாழ்பவன் சுகமாக வாழ்கின்றான். நல்லவன் என்று பெயர் எடுக்க நாள் செல்லும், கெட்டவன் என்று பெயர் எடுக்க ஒரு நிமிடம் போதும். ரோஜாவிலும் முள்ளுண்டு, ரோஜாவிலும் முள்ளுண்டு. அன்பே அன்பை பெற்றிடும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். பேனாமுனை வாள்முனையை விட வலியது. நாக்கு கத்தியை விட கூர்மையானது. அதை மிக கவனமாக நாம் கையாள வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தீங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். கார்த்திகை மார்கழி தை வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை 15ஆம் நாள், தனிய நாள், ஜெய ஏகாதசி, ஜீவவார ஏகாதசி, திதி துவயம். நாளைக்கு பிரதோஷம். மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாமா? பச்சை பயிர் எலும்பு வளர்ச்சிக்கு, ரத்த ஓட்டத்திற்கும் தசை வலுவாக்குவதற்கும் உதவுகிறது. தனியா அதாவது சிறுதானிய வகைகள் எல்லாமே உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தது. கருவேப்பிலையை கொதிக்க வச்சு கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கலாம். முருங்கைக்கீரை ஜூஸு, வாழைக்கீரை ஜூஸ், எல்லா கீரை ஜூஸும் குடிக்கலாம். சூப் குடிக்கலாம். எல்லா காயும் போட்டு வேக வச்சு மிளகு சீரகம் பச்சை மிளகா போடுங்க. இல்லாட்டினாக்கா மிளகு சீரகம் ஒரு பூண்டு போட்டு வடித்து, பச்சை மிளகா இல்லைன்னா ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு வடித்து நம்ம குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. எல்லா காய்கறிகளோட சத்தும் வரும். முருங்கைக்கீரையும் இரும்பு சத்து.
கேழ்வரகு கூழானது மாதவிடாயின் போது ஏற்படும் உதிரப்போக்கை நிறுத்தும் தன்மை கொண்டது. வாழைப்பூவை தனியாகவோ அல்லது துவரம்பருப்புடனோ சேர்த்து சமையல் செய்து சாப்பிட்டு வந்தால் அது இரத்த மூலத்தை குணப்படுத்தும். தினமும் முகத்தை 3 அல்லது 4 முறை குளிர்ந்த நீரில் கழுவுவதினால் முகத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி முகம் பொலிவு பெறும். கண்ணுக்கு மிகவும் நல்லது, தலைக்கு மிகவும் நல்லது, தலைவலி வராது. அதுக்குன்னு சுடுதண்ணியில் குளிங்க. ஏன்னா ஒரு குளிக்கலைன்னா சளி பிடிச்சிக்கும் ஒரு ஒருத்தருக்கு. பூண்டு பல்லை பச்சையாக சாப்பிட்டு வரக்கூடாது, ரொம்ப காரம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வணக்கி நெய்யில் போட்டு, நெய்யோ எண்ணெயோ போட்டு வணக்கி சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு கொடுத்தா பால் ரொம்ப வரும். அதுவும் கத்திரிக்காயும் வணக்கி சாப்பிடுவாங்க. தினையில் கூழ் செய்து பிரசவமான தாய்க்கு கொடுப்பதன் காரணம் தாய்ப்பால் சுரப்பதை அதிகரிக்கும். அதாவது சிறுதானிய வகைகள் எல்லாமே இது பண்ணலாம். சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலகிரி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு நீங்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை பலமாக இருக்கட்டும், அதுவே முன்னேற்றத்திற்கு காரணம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ரசம், அதாவது இது வெந்தயக்கீரையை பருப்பில் போட்டு சாப்பிட்டோம். பருப்பில் போட்டு இது ரசம், வெண்டைக்காய் பொரியல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையலுங்கிறத சொல்லுங்கள். குரு பகவானே, குரு பகவானே. ஜோதிட ரகசியம் இன்னைக்கு புக்கு கிடச்சிருக்குது. இன்றைக்கி ரேஷனுக்கு வேறு போகணும். ஜாதகம் என்றால் என்ன, ராசி நட்சத்திர விவரங்கள், கிரகங்களை பற்றிய விவரங்கள், வீடு பாவகம் பற்றிய விளக்கங்கள், கேந்திரம், திரிகோணம், லக்கணம், ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம், ஜாதக பலன் நிர்ணயம், பாவபலன், கிரகபலன், திசாபலன், சூரிய உதயம் அவசியம், முக்கிய ஊர்களின் அக்ஷாம்சம், ரேகாம்சம், நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகத்துக்கு இயல்சேர் நெஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மணியாய் மலராய் ஒளிராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருட்பெருஞ்சோதியாகிய நால்வகை வேதத்துள் ஒன்றிட ஜோதிட சாஸ்திரத்தை இங்கு நான் உரைப்பதற்கு யாதொரு பிழையும் வராமல் இருக்க என் நாவிலே என்று இருக்கும் அன்னையே கலைவாணியே காத்தருள்வாய். இவர் தான் மு. மாதேஸ்வரன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. என்கிட்ட நிறைய புக்கு மு. மாதேஸ்வரன், கோபாலகிருஷ்ணன் நிறைய பேர் எழுதுனது.
ஒருத்தருக்கு ஜோதிடம் வரணும் அப்படின்னா புதன் வலுவாக இருக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் ரேஷனில் இன்றைக்கி தான் பொங்கல் இது கொடுக்கறதுனால லேட்டாக கொடுத்தாங்க. அதனால தான். ஓகே, அடுத்த வீடியோ.